இவ்வுலகில் மோசே, சாமுவேல் தீர்க்கதரிசி, அப்போஸ்தலன் பேதுரு, அப்போஸ்தலன் பவுலை போன்ற ஊழியக்காரரும் எல்லாரும் கிடையாது. நாம பேசுறது எல்லாமே தேவனுக்கு விரோதமானதும் கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய எழுநூத்தி இரண்டாவது தேவ செய்தி.
உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கல்ல கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறது என்றான். மோசே சொல்லும் ஒரு முக்கியமான வார்த்தையை நம்ம கேட்கணும். ஒரு கலகக்கார கூட்டம் இஸ்ரவேலர் மத்தியில் இருந்து மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தாங்க. அதாவது கோஷமிடல முறுமுறுத்தார்கள். கோஷம் என்பது சத்தமாய் பேசுவது, முறுமுறுப்பு என்பது எல்லாருக்கும் தெரியும், வாய்க்குள்ளேயே பேசுவாங்க, அதாவது மறைவில் மற்றவர்களுக்கு தெரியாம பேசுவாங்க. இந்த முறுமுறுப்பாளர்களிடம் தேவனிடம் நல்ல உறவில் தான் இவங்களும் இருந்தாங்க. அதாவது நல்ல உறவில் இருப்பதாக அவர்கள் நினைத்து கொண்டிருப்பாங்க. மோசே ஆரோனுக்கு விரோதமாகத்தானே நம்ம முறுமுறுக்கிறோம், கடவுளுக்கு விரோதமாக நம்ம பேசலையே, இப்படிதான் அவங்க நினைச்சு கொண்டு இருப்பாங்க. ஆனால் வேதம் அதை மோசேக்கு விரோதமான முறுமுறுப்பாய் எடுத்துக்கொள்ளல, கர்த்தருக்கு விரோதமான முறுமுறுப்பு என்றே அங்கீகரிக்கிறது. அனுப்பப்பட்டவனை எதிர்த்தால் அனுப்பினவரையே எதிர்த்ததாகத்தான் அர்த்தம். நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இயேசு கிறிஸ்து. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதிமூணு இருபதுல. அனுப்பப்பட்டவனை ஏற்றுக்கொண்டால் அது அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்வதாக, அப்படி என்றால் அனுப்பப்பட்டவனை எதிர்த்தாலும் அனுப்பினவரை எதிர்த்ததாக தானே அர்த்தம். வேதத்துல ஊழியரை எதிர்த்தவர் எல்லாம் தேவனை எதிர்த்தவராகத்தான் கடவுளாலே இந்த பூமியிலே கணிக்கப்பட்டனர், கண்டிக்கவும் பட்டனர். ஊழியனிடம் பொய் சொன்னவன் தேவனிடமே பொய் சொன்னான் என்று சொல்லி பைபிள் அங்கீகரிக்கிறது. அப்போஸ்தல புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்துல பேதுருவிடம் ஒரு பொய் சொல்றாங்க. அப்போ பேதுரு சொல்லுகிறார், நீ மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய். அதுபோல தேவ மனிதனை சிலர் நம்ம ஒதுக்குவோம், அது தன்னையே தேவனையே ஒதுக்கியவதாக கர்த்தர் சொல்லுகிறார் என்று வசனமும் சொல்லுகிறது. பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசிய அவர் தான் ராஜாக்களுக்கு முன்பாக எல்லாரையும் நியாயம் விசாரித்து கொண்டிருந்தார். எனக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லிட்டு அவர் ஓரம் கட்டினாங்க. அப்போ தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று சொன்னார். ஆகவே ஊழியனுடைய ஆலோசனை தேவனுடைய ஆலோசனை என்று பவுல் கூட சொல்லுகிறதை நம்ம பைபிள்ல பார்க்கலாம். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அதனால எலியாவின் தேவன் அப்படின்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும். பாருங்கள், அவர் தன்னை ஒரு ஊழியனின் பெயர் சொல்லி தான் அவனுடைய தேவனாகவே கர்த்தர் இந்த பூமியிலே அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவருக்கு விரோதமாகவும் அவருடைய ஊழியக்காருக்கு விரோதமாகவும் ஒருபோதும் நாம் இந்த பூமியிலே கலகமும் முறுமுறுப்பு செய்யாதபடி எச்சரிக்கை அடைய வேண்டும் என்பதை இந்த செய்திகளோடு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த செய்திகளோடு சகரியா.